ஜாப் நோட்டிஃபிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம Job seekers சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு இந்தியன் ரயில்வே RRBலேருந்து ஒரு டீச்சர் ரெக்யூர்மெண்ட், அதாவது 2025 வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஆசிரியராக பணிபுரிய வேண்டும் என தங்களை தயார்படுத்தி வருபவர்களுக்கு இந்தியன் ரயில்வே வந்து ஒரு அருமையான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கு. இந்தியன் ரயில்வேல வந்து அதுக்கு கீழே வந்து முதுகலை ஆசிரியர், பட்டதாரி பயிற்சி பெற்ற ஆசிரியர், தொடக்கப்பள்ளி ஆசிரியர், அந்த மாதிரி நிறைய ஒரு வாய்ப்பை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து சுமார் 700க்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை வந்து தேசிய அளவில் வந்து நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. அறிவியல் மேற்பார்வையாளர், வழக்கறிஞர், நூலகர், ஆய்வக உதவியாளர் அப்படின்னு சொல்லி 1036 காலிப்பணியிடங்கள் வந்து நிரப்ப போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து ஜனவரி 7 முதல் விண்ணப்பங்கள் வந்து தொடங்கப்படுகின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்க தேவையான விவரங்களை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ரயில்வே பணியோட விவரங்கள் பற்றி இதில் நம்ம பார்க்கலாம். இந்தியன் ரயில்வேல இருக்கும் காலி பணியிடங்கள் ரயில்வே ஆட்சேர்ப்பு வாரியம் மூலம் நிரப்பப்படுகின்றது. அந்த வகையில் அமைச்சக மற்றும் தனிமைப்படுத்தப்பட்ட வகைகள் கீழ் ஆசிரியர், சட்ட உதவியாளர், வழக்கறிஞர், மொழி பெயர்ப்பாளர், நூலகர் அப்படின்னு சொல்லி சுகாதார ஆய்வாளர், ஆய்வக உதவியாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகள் வந்து நிரப்பப்படுகின்றது. இந்த வகையில் வந்து 2025ஆம் ஆண்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை தான் வெளியாகியிருக்கு. இந்த விண்ணப்பத்தை வந்து இது எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னால், தெற்கு ரயில்வேல வந்து சென்னையில் ரயில்வே ஆட்சேர்ப்பு தேர்வு வாரியத்தின் கீழ் 76 காலி பணியிடங்கள் வந்து இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதாவது பதவியோட பேர் என்ன, காலி பணியிடங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். முதுகலை ஆசிரியர் வந்து 187, அறிவியல் கண்காணிப்பாளர் 3 பேர், பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் 338, தலைமை சட்ட உதவியாளர் 54, அரசு வழக்கறிஞர் 20 பேர், உடற்தகுதி பயிற்சியாளர் 18, அறிவியல் உதவியாளர் அதாவது பயிற்சியாளர் 2 பேர், ஜூனியர் மொழிபெயர்ப்பாளர் 130, சீனியர் விளம்பர ஆய்வாளர் 3 பேர், ஊழியர் மற்றும் நலம் ஆய்வாளர் 59, நூலகர் 10, இசை ஆசிரியர் 3, ரயில்வே தொடக்க ஆசிரியர் 188, உதவி ஆசிரியர் 2, ஆய்வக உதவியாளர் 7, ஆய்வக உதவியாளர் கிரேடு 3 12, மொத்தம் 1036 காலிப்பணியிடங்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. வயசு வரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா முதுகலை ஆசிரியருக்கு 18 முதல் 48 வயது வரை இருக்கலாம். அறிவியல் கண்காணிப்பாளருக்கு வந்து 18 முதல் 38 வரை இருக்கலாம். பயிற்சி பெற்ற பட்டதாரி ஆசிரியர் வந்து 18 முதல் 45 வயது வரை இருக்கலாம். தலைமை உதவி சட்ட உதவியாளருக்கு வந்து 18 முதல் 43 வயது வரை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அரசு வழக்கறிஞருக்கு வந்து 18 முதல் 35, உடற்தகுதி பயிற்சியாளர், இசை, ரயில்வே தொடக்க ஆசிரியர், உதவி ஆசிரியராளர் குறைஞ்சபட்சம் 18 வயசுக்கு மேலே 38 வயசுக்கு உள்ள அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
பதவிக்கு வந்து ஒரு ஒரு பதவிக்கும் என்னென்ன வயசு தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. கல்வி தகுதி என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரயில்வேல உள்ள ஆசிரியர்கள் வந்து பணியிடங்களை வந்து முதுகலை பட்டதாரி மற்றும் தொடக்க ஆசிரியர் மற்றும் இதர பிரிவு ஆசிரியர்கள் வந்து அந்தந்த பாடங்களில் வந்து ஏற்ற கல்வி தகுதியை வந்து பெற்றிருக்க வேண்டும். இதர பதவிகளுக்கு வந்து சம்பந்தப்பட்ட பாடப்பிரிவில் வந்து கல்வி தகுதி பெற்றிருக்க வேண்டும். முழுமையான கல்வி தகுதியை வந்து அறிவிப்பில் வந்து அறிந்து கொள்ளலாம். அடுத்து சம்பள விவரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த பணியிடங்களுக்கு வந்து நிலை 2 முதல் 8 வரை சம்பளம் வழங்கப்படுகின்றது. முதுகலை ஆசிரியர்களுக்கு வந்து நிலை 8இன் கீழ் தொடக்க சம்பளமே 47,000 தர்றதா சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் பதவிக்கு வந்து நிலை 7இன் கீழ் தொடக்க சம்பளம் வந்து 44,900 ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தொடக்க கல்வி ஆசிரியர் பதவிக்கு நிலை 6இன் கீழ் தொடக்க சம்பளம் 35,400 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்படக்கூடிய முறை எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த பணிக்கு வந்து விண்ணப்பிக்கும் நபர்களுக்கு வந்து கணினி வழி தேர்வு நடத்தப்படும். அதுக்கப்புறம் தேர்ச்சி பெற்றவங்களுக்கு வந்து மொழிபெயர்ப்பு தேர்வு, திறன் தேர்வு, ஆசிரியர் திறன் தேர்வு இதெல்லாம் நடத்தப்படுகின்றது. பின்னர் சான்றிதழ் சரிபார்ப்பு மற்றும் மருத்துவ சோதனை, பின்னர் பணி நியமனம் எப்படி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கக்கூடிய முறை, இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க வந்து இந்த வெப்சைட்டில் போய் இணையதளத்தில் ஆன்லைன் வழியாக விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிப்பு கட்டணம் வந்து 500 செலுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்சி மாற்றுத்திறனாளிகள், பெண்கள், மூன்றாம் பாலினத்தவர், முன்னாள் இராணுவத்தினர் வந்து 250 செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, முக்கிய நாட்கள் விவரம், முக்கிய நாட்கள், விண்ணப்பம் தொடங்கின நாள் அப்படின்னு சொல்லி சொன்னால் 7/1/2025 தொடங்கியாச்சு. விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து 6/2/2025. விண்ணப்பங்களை வந்து நம்ம ஏதாவது மிஸ்டேக் கொடுத்துருக்கோம் அப்படின்னா திருத்துறதுக்கான டைம் வந்து 9/2/2025லேருந்து 18/2/2025 வரை நமக்கு கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ஜாப்பை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.